வெளிநாடுகளிலிருந்து இலங்கைக்கு வருகின்ற பயணிகள், குறிப்பாக சுற்றுலா பயணிகளுக்கு மிக மகிழ்ச்சியான செய்தி ஒன்றை கொஞ்சம் விரிவாக தர வேண்டும் என்று இந்த காணொலி. நேற்று முன்தினம் என்னுடைய செய்தி காணொலியிலே சுருக்கமாக ஒரு முக்கியமான விடயத்தை சொல்லியிருந்தேன். free tourist visa முப்பத்தைந்து நாடுகளுக்கு, அதாவது முப்பத்தைந்து நாடுகளிலிருந்து வருகின்ற சுற்றுலா பயணிகளுக்கு ஆறு மாத காலத்துக்கு நீட்டிக்கப்படுகின்ற வகையில் இலவச விசா வழங்கப்படும் என்று சொல்லி ஒரு விவரம் ஒன்று இலங்கையின் அமைச்சரவையினால் இந்த முடிவு எடுக்கப்பட்டிருப்பதாக சொல்லுகிறது. ஆனால் ஒரு சிலரின் கேள்விகள், அதுபோல பல பேர் என்னை தொடர்பு கொண்டு சில மயக்கமான விடயங்கள் வெளியே பரவி வருகின்றன, இதை பற்றி தெளிவாக்கம் ஒன்றை வழங்குமாறு கேட்டுக்கொண்டதனால் இந்த சற்று நீளமான ஒரு விவரிப்பு காணொலி ஒன்றை தரலாம் என்று யோசித்தேன். இலங்கையின் அண்மைக்கால சுற்றுலாத்துறையின் வளர்ச்சி எதிர்பார்க்கப்பட்ட ஒன்று. நீண்ட காலமாக இலங்கை கோவிடுக்கு பிறகு, அதுபோல பொருளாதார பின்னடைவுக்கு பிறகு பாதிக்கப்பட்டிருந்த இந்த சுற்றுலாத்துறையை வளர்ச்சி அடைய செய்ய இலங்கையின் சுற்றுலா அமைச்சு, இலங்கை அரசாங்கம், அதுபோல இன்னும் பல்வேறு தனியார் நிறுவனங்களும் கூட பல முயற்சிகளை எடுத்து வந்திருந்தன. இலங்கைக்கு இப்பொழுது மாதந்தோறும் இருபது லட்சத்துக்கும் முப்பது லட்சத்துக்கும் அதிகமான சுற்றுலா பயணிகள் வந்து கொண்டிருப்பதாக ஒரு தரவு வந்து குறிப்பிடுகிறது. ஆனால் இந்த எண்ணிக்கையை அதிகரிக்க வேண்டும். குறிப்பாக ஆசிய நாடுகள், அதுபோல ஐரோப்பாவின் ஒரு சில நாடுகளிலிருந்து ஏனைய நாடுகளிலிருந்தும் அதிகமான சுற்றுலா பயணிகளை இலங்கைக்கு கொண்டு வருவதற்கான வழிவகைகளை இலங்கை அரசாங்கம் தேடிக்கொண்டிருந்தது. இதன் அடிப்படையில் எடுக்கப்பட்ட ஒரு முடிவுதான் இந்த முப்பத்தைந்து நாடுகளுக்கான கட்டணம் இல்லாத விசா அனுமதி விடயம். இந்த முப்பத்தைந்து நாடுகளையும் எவ்வாறு இலங்கை அரசாங்கம் தெரிவு செய்தது, அதுபோல இந்த விடயம் எப்போது இருந்து அமுலுக்கு வருகிறது போன்ற கேள்விகளுக்கான பதிலை விரிவாக தரப்போகிறேன். ஜனாதிபதியினால் சுற்றுலா பயணிகளை இலங்கைக்கு அழைத்து வருவதற்கான திட்டங்களை வகுக்க வந்து ஒரு நிபுணத்துவ குழு ஒன்று அமைக்கப்பட்டது. இந்த நிபுணத்துவ குழு உலகம் முழுவதும் அதிகமான சுற்றுலா பயணிகளை வரவேற்கின்ற நாடுகள், அதுபோல அதிகமான சுற்றுலா பயணிகள் விஜயம் செய்ய விரும்புகின்ற நாடுகளின் வரிசை எடுத்து அந்த நாடுகளிலே கட்டணமின்றி சுற்றுலா விசா வழங்குவதற்கு கடைபிடிக்கப்படுகின்ற வசதிகள், அதுபோல நடைமுறைகளை பரிசீலனையில் எடுத்து அதற்கு பிறகு வருகின்ற அக்டோபர் மாதம் முதலாம் தேதி முதல் தெரிவு செய்யப்பட்ட முப்பத்தைந்து நாடுகளில் இருந்து வருகின்ற சுற்றுலா பயணிகளுக்கு சுற்றுலா விசாவை கட்டணம் இல்லாமல் வழங்குவதற்கு தீர்மானித்திருக்கிறது. இது மிகச்சிறந்த ஒரு தீர்மானம் என்று கருதப்படுகிறது. காரணம், பல நாடுகள் அக்டோபர் மாதத்துக்கு பிறகுதான் அங்கே அவர்களது சீசன் ஆரம்பிக்கும், விடுமுறை காலம் ஆரம்பிக்கும். எனவே இலங்கை போன்ற நாடுகளை குறிவைத்து அவர்கள் பயணப்பட்டு வருவார்கள். இலங்கையிலும் அது அக்டோபர் மாதத்திலிருந்து அடுத்த ஏப்ரல் மாதம் வரை பொதுவாகவே ஒரு சுற்றுலா காலமாக இருக்கும். சுற்றுலா பயணிகள் அதிகமாக வருகின்ற காலம். எனவே இந்த கட்டணமின்றி சுற்றுலா விசா வழங்குவதற்கு சரியான நாடுகள் என்று சொல்லி அறியப்படுகின்ற நாடுகளில் இப்போது கடைபிடிக்கப்படுகின்ற நடைமுறைகளை ஆராய்ந்து அது சம்பந்தமான விடயங்களை இந்த நிபுணத்துவ குழு ஜனாதிபதியிடம் கையெழுத்திருந்தது. ஜனாதிபதி இந்த விடயங்களை பற்றி ஆராய்ந்து இலங்கையோடு சுற்றுலாத்துறையில் போட்டி போடுகின்ற எட்டு நாடுகளை பற்றி விரிவாக ஆராய்ந்து அந்த நாடுகள் கடைபிடிக்கின்ற நடைமுறையையும் எடுத்து சில மாற்றங்களை செய்து விவரமான அறிக்கை ஒன்றை அமைச்சரவையிடம் சமர்ப்பித்திருந்தார். அமைச்சரவை இந்த விடயத்தை இப்பொழுது ஏற்றுக்கொண்டிருக்கிறது.
இதுல இருக்கின்ற பெரும் குழப்பம் பல பேருக்கு ஒரு மாதத்துக்கா ஆறு மாதத்துக்கா என்று. இந்த நடைமுறை, அதாவது இந்த முப்பத்தைந்து நாடுகளுக்கு இலவச வீசா, சுற்றுலா வீசா வழங்குகின்ற இந்த நடைமுறை ஆறு மாதங்களுக்கு அமலில் இருக்கும். ஆனால் ஒரு பயணிக்கு இல்லாவிட்டால் சுற்றுலா பயணிகளுக்கு வழங்கப்படுகின்ற அந்த வீசா ஒரு மாதத்துக்கானது. அதை அவர்கள் பின்னர் நீட்டித்துக் கொள்ளலாம் கட்டண அடிப்படையில். எனவே இந்த ஒரு மாத கால இலவச வீசாவை பெற்றுக்கொள்ளக்கூடிய சுற்றுலா பயணிகள் அநேகமாக ஒரு மாதம் தானே அவர்கள் இங்கே இலங்கையிலே அதிகபட்சமாக ஒரு குறிப்பிட்ட நாட்டிலே இருப்பார்கள். இலங்கை அந்த குட்டி நாட்டிலே சுற்றி பார்க்கக்கூடிய இடங்கள் தாராளமாக ஒரு மாதத்துக்குள் பார்க்கப்படக்கூடியது. எனவேதான் இந்த விதந்துரைகளின் அடிப்படையில் வழங்கப்பட்டிருக்கின்ற இந்த விவரம் வருகின்ற அக்டோபர் மாதம் முதலாம் தேதி முதல் இலங்கையில் அதிகபட்ச சுற்றுலா பயணிகளை அனுப்பி வைக்கக்கூடிய நாடுகளாக தெரிவு செய்யப்பட்டுள்ள முப்பத்தைந்து நாடுகளுக்கு இலவச சுற்றுலா வீசா என்று சொல்லி அறிவித்திருக்கிறது. இது இலங்கையர்கள் பல பேர் இப்பொழுது குடியேறி இருக்கின்ற நாடுகள், இலங்கைக்கு விஜயம் செய்ய விரும்புகின்றவர்கள் பல பேர் இருக்கின்ற நாடுகள், இதை பார்த்துக் கொண்டிருக்கின்ற உங்களில் பல பேர் இருக்கின்ற நாடுகள் என்று பல நாடுகள் இதில் அடக்கம். இந்த இலவச சுற்றுலா வீசா கட்டண சலுகை பற்றி சுருக்கமாக விவரமாக சொல்வதாக இருந்தால், நாட்டுக்குள் பிரவேசித்து ஒருவர் ஒரு மாத காலம் இலவசமாக இந்த சுற்றுலா வீசா மூலமாக தங்கியிருக்கிறார். அதற்கு பிறகு நீட்டிக்கப்படுவதற்கு கட்டணம் செலுத்த வேண்டும். ஆனால் இந்த இலவச வீசா நடைமுறையானது ஆறு மாதங்களுக்கு இலங்கையிலே செயற்படுத்தப்படும் என்பதைத்தான் இங்கே அழுத்தமாக சொல்லி வைக்க விரும்புகிறேன். இப்படி இலங்கையினால் இலவச சுற்றுலா வீசா வழங்கப்படக்கூடிய முப்பத்தைந்து நாடுகள் இவை: பிரித்தானியா, Germany, Netherlands, Belgium, Spain, Australia, Denmark, Poland, Kazakhstan, Saudi Arabia, ஐக்கிய அரபு அமீரகம், நேபாளம், India, Indonesia, Russia, Thailand, Malaysia, Japan, France, America, Canada, check குடியரசு, Italy, Switzerland, Israel, Belarus, Iran, Sweden, தென்கொரியா, கட்டார், ஒமான், பஹ்ரைன் மற்றும் நியூசிலாந்து.
Austria.
இந்த நாடுகளிலிருந்து அதிகமான சுற்றுலா பயணிகள் இதன் மூலமாக வருவார்கள் என்று சொல்லி இலங்கை சுற்றுலாத்துறையும் அரசாங்கமும் எதிர்பார்க்கிறது. எனவே அக்டோபர் மாதம் முதலாம் தேதியிலிருந்து நடைமுறை. பல இடங்களில் தவறாக செப்டம்பர் மாதத்திலிருந்து என்று சொல்லி இந்த நடைமுறை விடயத்தை பற்றி தவறாக பதிவிட்டிருந்ததாக அறிகிறேன். அக்டோபர் மாதம் முதலாம் தேதியிலிருந்து ஆறு மாதங்களுக்கு நடைமுறையாகும் விதத்தில், அதாவது ஏப்ரல் மாத சீசன் வரை இது நடைமுறையாகும் விதத்தில் இந்த இலவச சுற்றுலா விசா நடைமுறை இருக்கும். ஆனால் ஒரு மாத காலத்துக்கு தான் சுற்றுலா பயணிகளுக்கு வழங்கப்படும். இது பற்றிய விவரங்களை நீங்கள் இன்னும் மேலதிகமாக உங்களது நாடுகளில் உள்ள இலங்கையின் தூதுவராலயங்கள் மூலமாக தெரிந்து கொள்ளலாம். இன்னும் இதை பற்றிய விவரங்களை நீங்கள் அறிந்து கொள்ள, இல்லாவிட்டால் வேறு ஏதாவது கேள்விகள் இருந்தால் கமெண்ட்ஸ் மூலமாக உங்களது கேள்விகளை வழங்கலாம். அதுபோல இது இன்னும் பல பேருக்கு, குறிப்பாக உங்களை போன்ற சுற்றுலா பயணிகள் பல பேருக்கு பயனுடையது என்று கருதினால் தயவு செய்து உங்களது நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள்.